நாங்கள் கோயிலேருந்து ரிட்டன் வந்துக்கிறப்போ ஒரு கொலை நொங்கு 100 ரூவான்னு சொல்லி விற்றுக்கிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் தூக்கி வந்து வச்சுட்டோம். நான் எங்கள் தம்பியும் வந்து ஆளுக்கு 2 நொங்கு நல்லா நீட்டாக வெட்டிட்டாரு.
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா.
இதில் வந்து தண்ணி நொங்கு சொல நொங்குன்னு 2 நொங்கு வச்சுருப்பாங்கல்ல, அதில் நாங்கள் வாங்கியிருந்தது வந்து தண்ணி நொங்கு தான். அப்புறமா எங்கள் அப்பா நீட்டாக எல்லாத்தையும் வெட்டி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ளேயும் எல்லா நொங்கையும் ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டு வேக வேகமாக வெட்டி முடிச்சுட்டாரு. நல்லா நீட்டாக எது நல்லா நிறையா நொங்கு இருக்குன்னு பார்த்து என் தம்பிக்கும் எனக்கும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து நொங்கு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஒரு வேளை டேஸ்ட் நல்லாயிருக்கும் நல்லா இருக்காது நல்லா இருக்கும் நல்லா இருக்காது யோசிச்சு யோசிச்சு கடைசியில் என் தம்பிக்கு அப்பா வெட்டி கொடுத்தாரு. என் தம்பி டேஸ்ட் பண்ணிட்டு சொன்னான் அப்படின்னு யோசிச்சுக்கிருந்தேன். நானும் ஆர்வமாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் தான் எனக்கு அப்புறம் கடைசியாக எங்கள் அப்பா எனக்கு ஒன்று கொடுத்தாரா, அப்போ தெரிஞ்சிச்சு நொங்கு வேறு லெவலில் இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஏதோ குச்சி எடுத்து இந்த மாதிரி ஷார்ப் இந்த சைடு ஷார்ப்பாக இந்த சைடு ஷார்ப்பாக வெட்டிக்கிருந்தாரு. என்ன தான் பண்ணுறாருன்னு பார்த்தா அப்புறம் ஒரு நொங்கு எடுத்து இந்த சைடு அப்புறம் இந்த சைடு கொஞ்சம் ஈக்குவலாக வெட்டிட்டு அப்புறம் இப்படி சொருகுறாரு. அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு நொங்கு வண்டி பண்ணுறாருன்னு. சரி ரிதனும் அப்புறம் தான் ரிதனுக்கும் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு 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 என்ன அணத்திக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா நீட்டாக ரெண்டையும் ஈக்குவலாக ரெண்டு சைடும் வெட்டிட்டு, அதுக்கப்புறம் இந்த ஷார்ப்பாக வெட்டிருக்கார்ல ஒரு குச்சி, இந்த ஷார்ப்பாக வெட்டின குச்சியை இங்கிட்டு ஒரு சைடு அங்கிட்டு ஒரு சைடு ரெண்டு நொங்கையும் ஒன்றா சேர்த்து மாட்டி வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு குச்சியில் வந்து இந்த வாழைத்தண்டை கடைவோம்ல அது மாதிரி ஒரு குச்சி எடுத்து அதில் வச்சு என் தம்பியும் அழகாக ஓட்டிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அதில் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது வெளியே வந்துடாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு சைடும் ஹேமர் மாதிரி அருவாளை வச்சு தட்டி விட்டுட்டு, அதுக்கப்புறம் அந்த குச்சியை வச்சு என் தம்பி ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அப்புறம் தான் எங்கள் அப்பாவுக்கு ஒரு யோசனை வந்து என் தம்பிக்கிட்ட இருந்த ஓட்டிகிட்டு இருந்தப்போ எங்கள் அப்பா பிடுங்கி அப்புறம் எங்கள் அப்பா ரிதன் அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்போ தான் ரிதனுக்கே தெரிஞ்சிச்சு இது வண்டி தானே, ஸோ வீலை வந்து வீல் மாதிரி கட் பண்ணணும்ல, அதனால எங்கள் அப்பா இந்த மாதிரி வீல் மாதிரி டிசைன் போட்டுக்கிருந்தார்.